ஆங்கிரி யங் மேன் அப்படிங்கிறாங்க. ஆங்கிரினா என்ன? கோபக்கார இளைஞன். யாரா? இங்கிலாந்து டீமோட Pietersen, Kevin Pietersen, angry young man. அதே மாதிரி டெல்லியில் நான் போகும்போது பிரச்சாரமாக ஆங்கிரி யங் மேன் அப்படின்னு கெஜ்ரிவால். அப்போ நான் என்ன கோவப்படக்கூடாது? கோவப்பட்டா தப்பான். ஏன் அவங்கள மாத்திரம் ஆங்கிரிம்பாங்க, நான் என்னை மாத்திரம் சொல்லக்கூடாது. Vijayakanth என்னையா அதான் சொல்லி என்னமான்னு சொல்லிட்டு போவாங்க. அவங்க செய்கிற தப்புலாம் என் மேலே பழிய போடுவாங்க. அவங்க குடிச்சிட்டு கும்மாளம் போடுறதெல்லாம் தெரியாது, என்னைய தான் சொல்லுவாங்க. குடிச்சா என்ன தப்பா? நீங்கள் தான் தமிழ்நாடு பூரா திறந்து வச்சிருக்கீங்க, தமிழ்நாடு பூரா கடையை திறந்து வச்சிருக்கீங்க, நீங்கள் தப்பா ஏன் திறக்கிறீங்க? அப்படியே குடிகாரன் பேசுறீங்க. இதெல்லாம் தான் சொல்கிறேன். இதுக்காக இதெல்லாம் சொல்லணும்னா எவ்வளவோ இருக்கு. அது நேரம் வரும்போது நான் பேசுவேன்.